ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். जैसे हठ योगी अपने श्वास को जितना समय चाहे उतना समय रोक सकते हैं, आप सहज योगी, स्वतः योगी, सदा योगी, कर्म योगी, श्रेष्ठ योगी अपने संकल्प को, श्वास को प्राणेश्वर बाप के ज्ञान के आधार पर जो संकल्प, जैसा संकल्प, जितना समय करना चाहो उतना समय उसी संकल्प में स्थित हो जाओ. எவ்வாறு ஹட்டயோகிகள் தமது சுவாசத்தினை எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் நிறுத்தி வைக்க முடியும், நீங்கள் அதே போன்று சகஜயோகி, தானாகவே யோக நிலையில் இருப்பவர், சதா யோகி, கர்மயோகி, உயர்ந்த யோகி, அப்படிப்பட்ட நீங்கள் உங்களது எண்ணத்தை, உங்களது சுவாசத்தை பிராணேஸ்வரராகிய தந்தையின் ஞானத்தின் அடிப்படையில் எந்த எண்ணம் வேண்டுமோ, எப்படிப்பட்ட எண்ணம் வேண்டுமோ, எவ்வளவு நேரம் வேண்டுமோ அவ்வளவு நேரம் அந்த எண்ணத்தில் நிலைத்து விடுங்கள். अभी अभी शुद्ध संकल्प में रमण करो। अभी अभी एक ही लगन अर्थात एक ही बाप से मिलने की, एक ही अशरीरी बनने के शुद्ध संकल्प में स्थित हो जाओ. அவ்வப்போது சுத்தமான எண்ணங்களின் சிந்தனை செய்து கொண்டே இருங்கள். பின்னர் ஒரே ஈடுபாட்டில், அதாவது ஒரு தந்தையுடனான சந்திப்பு, ஒரே அசரீரியாவதற்கான சுத்தமான எண்ணம், இவற்றில் நிலைத்து விடுங்கள். ஓம் சாந்தி.